இந்த சத்தியங்களை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் அசாதாரணமான பொருளாதார அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதாக. சூப்பர் நேச்சுரலாக உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தொழிலில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய கைகளின் பிரயாசத்தில் நீங்கள் ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்களாக. நன்மை பெருகுவதாக. ஒருவேளை ஃபினான்ஷியலாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பொருளாதார நெருக்கடி இருக்குது. என்னன்னா, எப்போவுமே பிசாசு என்ன பண்ணுறான்னா, எங்கே கை வச்சா இவங்க எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுவாங்க. ரெண்டு இடம் முக்கியமான இடம், ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று ஹெல்த்து. இது ரெண்டில் பாதிக்கப்பட்டால் எல்லாத்துலேயுமே பாதிக்கப்படுறோம். ஹெல்த்தில் பாதிக்கப்பட்டாலும் ஃபினான்ஸ் பாதிக்கப்படுது, ஃபினான்ஸ் பாதிக்கப்பட்டால் எல்லாமே பாதிக்கப்படுது. ஃபினான்ஸில் கை வச்சா வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பகுதியிலும், அது குடும்ப உறவாகலாம், சமாதானமாகலாம். ஸோ ஹெல்த் அண்ட் ஃபினான்ஸில் தான் இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம், பொருளாதாரத்திலும் உடல் சுகவீனத்திலும். ஆனால் கர்த்தர் இந்த ரெண்டு பகுதியிலும் அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் என்னை கண்டவன் யாரை காண்கிறான்? பிதாவை காணும். என்னை பார்த்தீங்கன்னா நீங்கள் அவரை பார்த்த மாதிரி. அப்போ பிதா என்ன பண்ணிட்டு இருக்கிறார்னா, வியாதியஸ்தர்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார், குறையுள்ளவர்களை நிறைவாக்கி கொண்டிருக்கிறார். இயேசு அதை தான் செஞ்சார். எங்கெல்லாம் வியாதி இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுத்தார். எங்கெல்லாம் குறை இருந்துச்சோ அங்கெல்லாம் நிறைவை கொடுத்துக்கிட்டே இருந்தார். சாப்பிடலைன்னா அங்கே சாப்பாடு வரும், வலையில் மீன் இல்லைன்னா மீன்லாம் படகுல பெருகும். குறை நிறைவானது, வியாதி சுகமானது. இது ரெண்டை கன்சிஸ்டண்ட்டாக கான்ஸ்டண்ட்டாக இயேசு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். எங்கே போனாலும் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார்னு வேதம் சொல்லுது. எல்லா இடத்துலையும் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ நான் விசுவாசிக்கிறேன், இயேசு அதை செஞ்சார்னா பிதாவும் அதை தான் செய்கிறார். ஏன்னா இவரை பார்த்தா அவரை பார்த்த மாதிரி. இன்னொன்று நமக்கு தெரியணும், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறார். அப்போ அன்னைக்கு அதை செஞ்சார்னா இன்னைக்கும் கர்த்தர் அதை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கும் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை கர்த்தர் குணமாக்க விரும்புகிறார். என்னுடைய குறைகளை கர்த்தர் நிறைவாக்க விரும்புகிறார். தேவன் நம்முடைய குறைகளை நிறைவாக்க விரும்புகிறார், சூப்பர் நேச்சுரலாக நிறைவாக்க விரும்புகிறார். இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தேவனிடத்தில் குறைவே இல்லை, அவர் குறைகளை நிறைவாக்குகிறவர். வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது என்னாகுமா? ஒளிந்து போகும். அவர் வரும்போது குறைவுகளெல்லாம் நிறைவாகும். வேதம் அவரை பற்றி சொல்லுகிறது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரம் என்று வேதம் சொல்லுகிறார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தை வாசிக்கிறோம். இந்த பகுதியில் நம்ம வாசிச்சோம்னா வேதம் சொல்லுது, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் மனுஷனை படைச்சப்போ ஏதேனில் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அதில் கொண்டு வந்து மனுஷனை வைக்கிறார். அப்போது இந்த தோட்டம் யாரால் உண்டாக்கப்பட்டது? தேவனால் உண்டாக்கப்பட்ட தோட்டத்தில் மனிதன் கொண்டு வந்து வைக்கப்படுகிறான். அப்போது மனுஷன் வாழ்கிற இடமே யாரால் டிசைன் பண்ணப்பட்டதுன்னா கர்த்தரால் தான் டிசைன் பண்ணப்பட்டது.
பூமியை கர்த்தர் மனுஷனுக்கு கொடுத்தாலும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அவனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அந்த தோட்டத்தில் வச்சு, அந்த தோட்டத்தில் கொண்டு வந்து மனுஷனை வச்சு இதை பண்படுத்திக்கோ, இதை கல்டிவேட் பண்ணு, இதை காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி இதில் விளைகிற எல்லா கனிகளையும் நீ புசிக்கலாம், everything is for you அப்படின்னு ஒரு ஏரியாவை, ஒரு ஸ்பேஸை மனுஷனுக்காக ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த ஸ்பேஸில் அவனுக்கு குறைய கிடையாது. கர்த்தர் மனுஷனை எந்த ஸ்பேஸில் வச்சாரோ அந்த ஸ்பேஸில் அவன் கஷ்டப்படலை, அவனுக்கு குறையில்லை, அவன் வேதனைப்படலை, அவன் கண்ணீர் சிந்தலை, அவன் பயப்படலை. ஒரு கஷ்டமும் இல்லாத ஒரு ஸ்பேஸில், ஒரு அட்மாஸ்பியரில் தான் ஆண்டவர் வைக்கிறார். பாருங்க, நம்ம வாழ்கிற சூழல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்கள் இருக்கும். ஒவ்வொரு சூழல்லையும் ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ஃப்ரீயாக உட்கார முடியும். ஒரு சில இடத்துல நம்மளால் உட்காரவே முடியாது. சூழல் ரொம்ப முக்கியம். மனிதனை கர்த்தர் வைத்த சூழல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச சூழலில் அவனுக்கு தேவை என்கிற ஒன்றே இல்லை, அவனுக்கு தேவையானதெல்லாம் அங்கு நிறைவாக இருந்தது. வேதம் சொல்லுது, அந்த பூமி பொன் விளைவித்ததாம், அந்த இடத்திலிருந்து 4 ஆறுகள் புறப்பட்டு போச்சாம். யோசிச்சு பாருங்க, 2 பேருக்கு 4 ஆறு ஓடுது, புசிக்கிறதுக்கு தேவையான யாவுமே அங்க இருக்குது, பொன் விளைகிறது எல்லாம் அவங்க நினைக்கிறதெல்லாம் அங்க நடக்குது. இந்த மாதிரி சூழல் தான் கர்த்தர் மனுஷன் வச்சாருன்னா நான் நம்புறேன் தேவனுடைய செயல்லையே அவருடைய இருதயத்தை புரிஞ்சுக்க முடியும். மனுஷன்னா எப்படி வாழணும்னு ஆண்டவர் செஞ்சு காமிச்சிருக்கிறார். மனுஷன் எங்க வாழணும்னா அவன் வாழ்ற சூழல்ல குறைய இருக்கக்கூடாது, அவன் வாழ்ற சூழல்ல நிம்மதியா இருக்கணும், அவன் வாழ்ற சூழல்ல நிறைவு இருக்கணும், அவன் ஏங்கி ஏங்கி வாழக்கூடாது, அனுபவிச்சு வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். This is God's design. நம்ம நிறைய நேரத்தில் ஆண்டவரை பற்றி ஒரு தவறான படத்தையே நமக்கு காமிச்சிட்டாங்க. ஆண்டவர் ஏதோ பொல்லாதவர் போலவும் நம்மளை சோதிச்சு நம்மளுக்கு கொடுக்குறவர் போகிறோம் காமிச்சிட்டாங்க. ஆனால் ஒரிஜினலாக பாருங்கள், அப்படிலாம் கர்த்தர் கிடையாது. உங்களை சோதிச்சு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரிலாம் கொடுக்கறதில்ல, நிரம்பி வழிகிற ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர். அவனுடைய கெப்பாசிட்டியை பார்த்தோ அவனுடைய உண்மையை பார்த்தோ இல்லை, அவனுக்கு ஆண்டவர் என்னன்னு அதை தான் பவுல் சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை நிறைவாக்குவார். உன்னுடைய தேவையின்படி அல்ல, அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி அவர் செய்வார். இப்போ நீங்க தேவைன்னு சொன்னீங்கன்னா தேவையை வந்து நீங்க கணக்கு போடவே முடியாது. ஒரு சாதாரண வீட்லேயும் ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ராஜ வீட்லேயும் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன். என்ன மீறி போனால் ஒரு குழந்தைக்கு என்ன தேவைப்பட்டுரும்? போடுறதுக்கு ஒரு தொட்டில் தேவைப்படுமா? மேலே போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ் தேவைப்படும், பால் தேவைப்படும், இவ்வளோ தானே தேவைப்படும். தேவைன்னா இப்படி தான். ஆனால் ஒரு ராஜ வீட்டில் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க அந்த குழந்தைக்காக ஸ்பெண்ட் பண்ணுற லட்சங்களை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ தேவையின் அடிப்படையில் அவங்க சந்திக்கிறதில்ல, அவர்களுடைய தகுதியின் அடிப்படையில் செய்கிறார்கள். அதை போல தான் நமக்கும் என் தேவைக்காக ஒரு 1000 ரூபா கொடுங்க ஆண்டவரே, இல்லை, அவர் என் தகப்பனா இருக்கிறதுனால அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார்.